அத்தியாயம் 278 உபகரணங்களை மாற்றுதல் ஒளிரும் தரம் பாகம் 3. லாங் ஹவோசன்காக 3 உபகரணங்களை அவர்கள் முழு மனதோடு தேர்ந்தெடுத்தார்கள். உண்மையில் ஹவோசனுக்கு எந்த உபகரணங்களை எடுப்பது என்று முதலில் யோசித்த பிறகுதான் மற்றவர்களுக்கு உபகரணங்களை தேடினார்கள். ஒவ்வொரு முறையும் வலிமையான எதிரிகளை சந்திக்கும்போது ஹவோசென் ஒரு காவல் நைட் ஆக முதலில் முன்னேறி தனது புனித ஆவி அடுப்பு மூலம் எப்போதும் வலிமையான எதிரியை தன்னை நோக்கி இழுப்பான். அவனால் அந்த எதிரியை தடுக்க முடியுமா இல்லையா என்பது பொருட்டல்ல. அவனுடைய தோழர்களாக இதை அவர்கள் மீண்டும் மீண்டும் பார்த்திருக்கிறார்கள். லின் சின் சிரித்தபடி சொன்னான், பாஸ், சீக்கிரம் எடுத்துக்கோ. நான் இப்போ தூங்க போறேன். நாளை காலையில் எழுந்து மாத்திரைகள் தயாரிக்க வேண்டியிருக்கு. நம்முடைய பங்களிப்பு புள்ளிகள் இப்போ 90,000 இத்துக்கு மேல் இருக்கு, 1,00,000 இத்துக்கு குறைவு. ஆனால் இந்த பயணத்திலிருந்து திரும்பி வரும்போது இந்த இழப்பை ஈடு செய்திருப்போம்னு நம்புறேன். கண்கள் சிவந்து தோழர்களை பார்த்து ஹவோசென் சொன்னான், நன்றி சொல்லாமல் இருக்க முடியவில்லை, இல்லையென்றால் நான் நன்றி கெட்டவனாகிவிடுவேன். இன்று எல்லோரும் சீக்கிரம் ஓய்வெடுங்கள், பயணத்துக்கு முன் முழு உற்சாகத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். இதைச் சொல்லிவிட்டு ஹவோசென் முன்னால் வைக்கப்பட்டிருந்த 3 உபகரணங்களை எடுத்து கையறை கையில் அணைத்தபடி தனது அறைக்கு திரும்பினான். மற்ற 5 பேர் ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்து புதிதாக வாங்கிய உபகரணங்களுடன் மகிழ்ச்சியாக தங்கள் அறைகளுக்கு திரும்பினார்கள். இன்றைய பெரிய ஷாப்பிங்குக்கு பிறகு எல்லோரும் முழுமையாக ஆயுதம் ஏந்தியதாகச் சொல்ல முடியாவிட்டாலும் அவர்களின் வாங்குதல்கள் அணியின் வலிமையை ஒரு புதிய உயரத்துக்கு எடுத்துச் சென்றன. உண்மையில் ஒரு தளபதி தர அரக்க வேட்டை அணியில் கூட ஹவோசனைப் போல முழு ஒளிரும் செட் அணிந்த நைட்கள் மிகவும் அரிது. இது ஒரு பொது தர அணிக்கு இன்னும் அரிது. பங்களிப்பு புள்ளிகளை உபகரணங்களாக மாறுவது போர்க்களத்தில் அவர்களின் உயிர் பிழைப்பு வாய்ப்பை பெரிதும் அதிகரிக்கும். 3 நாட்கள் கண் இமைக்கும் நேரத்தில் கடந்துவிட்டன. நான்காம் நாள் காலையில் அரக்க வேட்டை அணிகள் தங்கள் வில்லாக்களின் நுழைவாயிலில் கூடினார்கள். அங்கு 42 குதிரை வண்டிகள் காத்திருந்தன. பெரும்பாலான வண்டிகளில் எண்கள் இருந்தன. 4 சிப்பாய் தர, 9 பொது தர, 22 தளபதி தர, 4 அரசர் தர மற்றும் 3 எண்ணிடப்படாத வண்டிகள். இந்த பயணத்தில் 42 அரக்க வேட்டை அணிகள் ஒன்றாகச் செயல்படுவது கோவில் கூட்டமைப்பில் மிகவும் அரிதான நிகழ்வு. இது மொத்தம் 252 கூட்டமைப்பின் உயர்நிலை வீரர்கள். அவர்கள் அனைவரும் போர்க்களத்தில் அரக்கர்களுக்கு எதிராக உயிரை பணயம் வைக்க தயாரான வீரர்கள். வண்டிகள் அவற்றின் எண்களின்படி அமைக்கப்பட்டிருந்தன. இதுவரை அவர்கள் எந்த பயணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் அறிந்தது ஒன்றுதான், அவர்கள் பூசாரி கோவிலின் ஆளுகைக்கு உட்பட்ட தெற்கு நகரின் மலைப்பாதைக்கு செல்கிறார்கள். 42 அரக்க வேட்டை அணிகளும் கூட்டமைப்புக்கு நேரடியாக கீழ்ப்பட்ட 5000 உயர்நிலை வீரர்களுடன் இணைந்து செயல்படவிருந்தன.
6 பெரிய கோவில்களால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதால் அவர்களின் வலிமையைப் பற்றி சந்தேகிக்க வேண்டியதில்லை. இதில் நைட் கோவில் மிகப்பெரிய உதவி இராணுவத்தை அனுப்பியிருந்தது. இதில் புனித நைட் ஹான் கியான் நேரடியாக வழிநடத்திய 100 கோவில் நைட்களின் அணி இருந்தது. அதில் 7 புனித நைட்கள் இருந்தனர். மிகவும் பயமுறுத்துவது, இந்த குழுவில் உள்ள அனைத்து கோவில் நைட்களும் மித்ரில் அடித்தள கவச நைட்கள், நைட் கோவிலின் உண்மையான உயர்நிலை மையம். இதிலிருந்து தெற்கு நகரின் மலைப்பாதை எதிர்கொள்ளும் நெருக்கடியின் அளவை ஊகிக்க முடியும். நைட் கோவிலின் புனித நைட் தலைவர் ஹான் கியான் இந்த நடவடிக்கையின் தளபதியாக இருந்தார். 42 அரக்க வேட்டை அணிகளும் 6 பெரிய கோவில்களின் 5000 உயர்நிலை வீரர்களும் அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்பட்டனர். லாங் ஹவோசெனும் அவனது தோழர்களும் 21வது பொது என்று குறிக்கப்பட்ட வண்டியில் இடம் பிடித்தார்கள். இதுவரை அவர்கள் பெற்ற உத்தரவு எளிமையானது: தெற்கு நகரின் மலைப்பாதைக்குச் சென்று அணித்தலைவரின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். போர் பயணத்தின் விவரங்கள் தெற்கு நகரின் மலைப்பாதையை அடைந்த பிறகு ஒதுக்கப்படும். புனித நகரம் கோவில் கூட்டமைப்பின் மையத்தில் இருந்ததால் மலைப்பாதைக்கு உள்ள தூரம் மிகவும் குறைவு. வேகமாக முன்னேறி ஒரு நாள் கூட ஆகவில்லை, தெற்கு நகரின் மலைப்பாதையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தை வலுப்படுத்தும் படைகள் அடைந்துவிட்டன. ஆனால் அங்கு வந்தவுடன் மொத்த வலுப்படுத்தும் படைகளின் மனநிலையும் தீவிரமாக மாறியது. ஏனெனில் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே தெற்கு நகரின் மலைப்பாதையிலிருந்து புகை எழுவதை அவர்கள் காண முடிந்தது. புனித நைட் ஹான் கியான் உடனடியாக முழு வேகத்தில் அங்கு செல்ல உத்தரவிட்டார். இதற்கிடையில் கோவில் நைட் படையணி, 4 அரசர் தர அரக்க வேட்டை அணிகள் மற்றும் 3 தெரியாத தர அரக்க வேட்டை அணிகள் தங்கள் வண்டிகளை விட்டுவிட்டு முழு வேகத்தில் தெற்கு நகரின் வாயிலை நோக்கி புறப்பட்டனர். வண்டியின் ஜன்னலிலிருந்து லாங் ஹவோசென் 7 வண்டிகளிலிருந்து 20 உருவங்கள் மின்னல் வேகத்தில் வெளியேறுவதை பார்த்தான். அவர்கள் அனைவரும் குறைந்தபட்சம் 7வது படியில் இருந்தவர்கள். தொலைவில் முன்னால் உள்ள வண்டியிலிருந்து 6 பேர் ஒரு மாயையைப் போல மறைந்து போனார்கள். சிமா சியான் உற்சாகமாக முஷ்டியை இறுக்கினான். அவன் ஒரு உண்மையான போர் வெறியன் என்பது தெளிவாக தெரிந்தது. வேகமாக முன்னேறியதால் முழு பயணமும் அனைவரும் வண்டிகளிலேயே இருந்து தங்களை அடக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. குறிப்பாக சிமா சியானுக்கு புதிதாக வாங்கிய ஒளியின் ஆற்றல் பந்து காரணமாக நீண்ட நேரம் தன்னை அடக்கிக் கொண்டிருந்தான். அவன் அதை ஒரே ஒரு முறை மட்டுமே ஹவோசனுக்கு எதிராக பயன்படுத்தி பார்த்திருந்தான். அப்போது சிமா சியான் அதை அதன் சங்கிலியால் ஆட்டி ஒளியின் ஆற்றல் பந்தின் உண்மையான வலிமையை முழுமையாக வெளிப்படுத்தினான். ஹவோசென் ஒளிரும் புனித கேடயத்தை பயன்படுத்தினான். புனித கேடய நுட்பத்துடன் தெய்வீக தடையையும் சேர்த்திருந்த போதிலும் அதை தடுப்பது கடினமாக இருந்தது. 6 அடிகள் பின்னோக்கி தள்ளப்பட்டு விழப்போனான். கைகள் அதிர்ச்சியால் வலித்தன. நிச்சயமாக அப்படியொரு தாக்குதலுக்குப் பிறகு சிமா சியானுக்கு மீண்டும் அதே வலிமையுடன் தாக்குவதற்கு ஆற்றலை சேமிக்க நேரம் தேவைப்பட்டிருக்கும்.
அந்த வலிமையை காட்ட முடிந்ததற்கு காரணம் ஒளியின் ஆற்றல் பந்தின் அசாதாரணத்தன்மை. அதன் துணை திறனான நொறுக்குதல் மூலம் உடனடியாக பெரும் ஆற்றலை வெடிக்கச் செய்ய முடிந்தது. ஒளியின் ஆற்றல் பந்துக்குள் ஒரு மந்திர அமைப்பு இருந்தது. அது மந்திர படிகத்தின் மூலம் சுற்றியுள்ள ஒளி சாரத்தை உறிஞ்ச முடியும். எனவே இந்த நொறுக்குதல் திறனுக்கு சிமா சியானின் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. மிகவும் பயமுறுத்துவது நொறுக்குதல் திறன் ஹவோசெனின் சொந்தமாக உருவாக்கிய ஒளியின் அலைவு நுட்பத்துடன் இணைந்து செயல்பட முடியும். இரு தரப்பினரும் இந்த நுட்பத்தை பயன்படுத்தியபோது ஹவோசெனால் கூட அதை எதிர்க்க முடியவில்லை. இந்த போட்டிக்கு பிறகு சிமா சியான் எப்போதும் உற்சாகத்துடன் இருந்தான். இந்த புதிய ஆயுதத்தை அரக்கர்களுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தான். ஒளியின் ஆற்றல் பந்து மீது அவனுக்கு ஆழமான காதல் ஏற்பட்டிருந்தது. வண்டிக்குள் இடம் குறைவாக இருந்ததால் அந்த தங்க நிறத்தில் பளபளக்கும் உலோக பொருளை கையில் பிடிக்கும் ஆசையை அவனால் அடக்க முடியவில்லை. ஹான் யூ ஹவோசெனிடம் கேட்டான், கேப்டன் லாங், அந்த மூன்று எண்ணிடப்படாத வண்டிகளில் உள்ள அரக்க வேட்டை அணிகளின் தரம் என்னவாக இருக்கும்? ஹவோசென் பதிலளித்தான், அவை பேரரசர் தரத்தில் இருக்க வேண்டும். ஹான் யூ உற்சாகத்துடன் கேட்டான், பட்டம் பெற்ற தரமாக இருக்க முடியாதா? நாம் முன்பு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் சந்தித்த ஆறு வல்லமைமிக்க மூப்பர்களைப் போல. ஹவோசென் தலையை ஆட்டினான், அது சாத்தியமில்லை. லின்சின் தனது பக்கத்தில் சொன்னான், முற்றிலும் சாத்தியமில்லை. பட்டம் பெற்ற அரக்க வேட்டை அணிகள் கூட்டமைப்பிடமிருந்து பயணங்களை பெறுவதில்லை. அவர்கள் கூட்டமைப்பின் மிகப்பெரிய ஹீரோக்கள், பங்களிப்பு புள்ளிகளில் முதலிடம். அவர்கள் புனித நகரில் வசிப்பதில்லை. பட்டம் பெற்ற அரக்க வேட்டை அணியின் உறுப்பினர்கள் 9வது படியில் இருக்க வேண்டும். ஆனால் 9வது படியில் உள்ள வீரர்கள் எல்லாம் பட்டம் பெற்ற அரக்க வேட்டை அணியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. என் பார்வையில் அந்த மூன்று வண்டிகளில் பயணித்த அரக்க வேட்டை அணிகள் பேரரசர் தரத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவை வெவ்வேறு வலிமைகளில் இருக்கலாம். முன்னால் உள்ள வண்டி ஒருவேளை 6 9வது படி வீரர்களை கொண்ட அரக்க வேட்டை அணியாக இருக்கலாம். வாங் யுவான் தலையசைத்தாள், மருந்து பையனோடு நானும் உடன்படறேன். நம்முடைய வலிமையை பார்க்கும்போது நாம் முக்கிய படையாக இருக்க முடியாது, ஆனால் உதவி படையாக இருப்போம். நம்மால் முடிந்த அளவு கொல்ல வேண்டியதுதான். இந்த பெண்ணின் போர் ஆர்வம் சிமா சியானுக்கு ஒரு பங்கு குறைவாக இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வலுப்படுத்தும் இராணுவம் இறுதியாக தெற்கு நகரின் மலைப்பாதையை அடைந்தது. இந்த கூட்டமைப்பு அவர்களை எதற்காக அனுப்பியது என்று ஹவோசனுக்கு புரிந்தது. அடர்ந்த புகையின் நடுவில் எல்லா திசைகளிலிருந்தும் இரத்த வாசனை வீசியது. வண்டியிலிருந்து இறங்கியவுடன் ஹவோசன் அதிர்ச்சியடைந்தான். வானத்தில் 12 அடர்ந்த ஒளித்தூண்களை பார்த்தான். இந்த போர்க்களத்தில் 72 அரக்க கடவுள்களில் 12 இருந்தன. தெற்கு நகரின் மலைப்பாதையிலிருந்து எழுந்த அடர்ந்த புகையில் காதை பிளக்கும் போர் ஒலிகள் எதிரொலித்தன. போர் ஏற்கனவே இந்த தெற்கு நகருக்குள் நுழைந்துவிட்டது போலத் தோன்றியது. அதன் பாதுகாப்பு இனி அதிக நேரம் தாக்குப்பிடிக்காது என்று தோன்றியது.
தற்காலிகமாக தளபதியாக செயல்பட்ட ஹான் கியான் உடனடியாக அனைத்து அரக்க வேட்டை அணிகளும் போரில் இணைய உத்தரவிட்டார். ஆறு பெரிய கோவில்களைச் சேர்ந்த பல்வேறு தளபதிகள் தங்கள் படைகளை வழிநடத்தி தெற்கு நகரின் மலைப்பாதைக்குள் நுழைந்தனர். ஒருவேளை ஹான் கியான் ஏற்கனவே ஒரு வலுப்படுத்தும் குழுவை வழிநடத்தியிருந்ததால் நகரின் வாயில் அகலமாக திறந்திருந்தது. நகருக்குள் நுழையத் தயாராக இருந்தபோது ஹவோசென் திடீரென அழைக்கப்பட்டான். ஹவோசென், லக்ஸி, லின் சின் மற்றும் அவர்களின் 22வது பொது தர அரக்க வேட்டை அணியினர் விரைந்து வந்து ஹவோசெனின் குழுவுடன் இணைந்தனர். அவர்கள் மட்டுமல்ல, யாங் வென்ஜாவோ தலைமையிலான இரண்டாவது சிப்பாய் தர அரக்க வேட்டை அணியும், டுவான் யி தலைமையிலான மூன்றாவது சிப்பாய் தர அரக்க வேட்டை அணியும் அவர்களுடன் இணைய வந்தனர். லக்ஸி மிக வேகமாக வந்து ஹவோசெனிடம் சொன்னான், ஹவோசென், நாங்க ஏற்கனவே ஒன்னா வேலை செய்ய பழகியிருக்கோம். இந்த முறையும் ஒன்னா இணைந்து செயல்படலாமா? உன்னோட கட்டளைகளை முழுமையா பின்பற்றுவோம், உன்னோட உத்தரவுகளை நிச்சயமா நிறைவேற்றுவோம். அவனது குரல் உரத்ததாக இல்லை, ஆனால் மிகவும் உறுதியாகவும் தீர்மானமாகவும் இருந்தது. அவர்களின் குழுவுடன் இணைய வேண்டும் என்ற அவனது அணுகுமுறை தெளிவாக தெரிந்தது. யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் பெரிய அடிகளுடன் வந்தார்கள். யாங் வென்ஜாவோ முதலில் பேசினான், ஹவோசென், நம்முடைய நான்கு குழுக்களும் புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை அணிகள். தெற்கு மலை நகரத்தின் உள்ளேயிருக்கும் நிலைமை தெளிவாக தெரியவில்லை. நாம் மிக வலிமையான எதிரிகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். ஒன்னா செயல்படலாமா? டுவான் யியும் தலையசைத்து யாங் வென்ஜாவோவுடன் உடன்பாட்டை வெளிப்படுத்தினான். நைட் கோவிலின் மிக திறமையான இளம் நைட்களாக அவர்கள் இயல்பாகவே புத்திசாலிகள். ஹவோசெனின் குழு முடித்த முதல் பயணத்தின் தன்மை அவர்களுக்கு தெளிவாக தெரியாவிட்டாலும், கோவில் கூட்டமைப்பின் தலைவரின் பேரனாக யாங் வென்ஜாவோவுக்கு நான்காவது சிப்பாய் தர அரக்க வேட்டை அணி ஹவோசெனை பின்பற்றி அந்த பயணத்தை முடித்தது என்பதை அறிவது கடினமாக இல்லை. அவர்களின் வண்டியில் 22வது பொது என்று எழுதப்பட்டிருப்பதை பார்த்தபோது யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் உண்மையில் அதிர்ச்சியடைந்தார்கள். இது என்ன மந்திரமோ? ஹவோசெனின் குழுவுக்கு சோதனை காலத்தில் நிறைய பங்களிப்பு புள்ளிகள் இருந்தன, ஆனால் லட்சியின் குழு தங்கள் வலிமையை உயர்த்த புனித ஆவி மாத்திரைகளை ஆர்டர் செய்ததாக யாங் வென்ஜாவோ கேள்விப்பட்டிருந்தான். இது ஹவோசெனின் அணியுடன் தொடர்புடையது என்று யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் ஊகிக்க முடியாவிட்டால் அவர்கள் முட்டாள்களாக இருப்பார்கள். இப்போது தெற்கு நகரின் மலைப்பாதையில் தெளிவற்ற நிலைமையை எதிர்கொண்டு சோதனை காலத்தில் ஹவோசெனின் சிறப்பான செயல்பாட்டை நினைவு கூர்ந்து கவனமாக யோசித்த பிறகு தங்கள் அணிகளை அவனது பக்கம் வழிநடத்த முடிவு செய்தார்கள்.